சந்தித்தார். டெல்லியில் ஆசிய நாடுகள் இடையிலான உறவுகள் குறித்த மாநாட்டில் பங்கேற்றார் காந்தி. ஏப்ரல் 15, 1947ஆம் ஆண்டு ஜின்னாவுடன் இணைந்து மத நல்லிணக்கத்திற்காக அழைப்பு விடுத்தார் காந்தி. மே 5, 1947ஆம் ஆண்டு ஒரு பேட்டியில் காந்தி இந்திய பிரிவினை தவிர்க்க முடியாதது என பலரும் கூறுவதை திட்டவட்டமாக மறுத்தார். இந்திய எல்லைகளை தீர்மானிப்பதில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் பிரிவினைக்கு முன் அமைதி நிலவ வேண்டும் என காந்தி தெரிவித்தார். ஜூன் 2, 1947ஆம் ஆண்டு வைசிராய் இந்திய எல்லைகள் பற்றிய அறிக்கையை சமர்ப்பித்தார். காங்கிரஸ் கமிட்டி ஒப்புதல் அளித்தது. காந்தி வைசிராய்க்கு கடிதம் எழுதி ஜின்னாவின் கோரிக்கைகளை காங்கிரஸ் நிறைவேற்ற வேண்டும் என கூறினார். ஜூன் 12, 1947ஆம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் உரையாற்றினார் காந்தி. ஜூலை 27, 1947ஆம் ஆண்டு காந்தி இந்தியா முழுவதும் தனி நாடுகளாக இருந்த சிறிய நாடுகளின் ஆட்சியாளர்கள் தங்கள் குடிமக்களின் விருப்பத்தை ஏற்று நடக்க வேண்டும் என்றார். ஆகஸ்ட் 14, 1947ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசிடமிருந்து சுதந்திரம் பெறுவது மகிழ்ச்சி என்ற போதிலும் பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டது சோகமளிக்கிறது என கூறினார் காந்தி. அதே நாளில் பாகிஸ்தான் தனி நாடாக உருவானது. ஆகஸ்ட் 15, 1947ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நிலவிய மத ஒற்றுமையை கண்ட காந்தி மகிழ்ந்து அதனை மிகப்பெரிய அதிசயம் என வர்ணித்தார். டெல்லி சென்ற காந்தி அங்கு நடைபெற்று வந்த மதக் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். நவம்பர் 11, 1947ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் ஜுனாகத் பகுதியை வென்றதை ஆதரித்தார் காந்தி. டிசம்பர் 25, 1947ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் சமாதானத்தை விரும்பினார் காந்தி. ஜனவரி 12, 1948ஆம் ஆண்டு டெல்லியில் நிலவிய மத மோதல்களை நிறுத்தக் கோரி உண்ணாவிரதம் மேற்கொள்ளத் தொடங்கினார் காந்தி. வைசிராய் மவுண்ட் பேட்டன் காந்தியை சந்தித்து உண்ணாவிரதத்தை கைவிடக் கோரியும் கைவிடவில்லை. ஜனவரி 15, 1948ஆம் ஆண்டு காந்தியின் உடல்நலம் அபாயகரத்தை எட்டியது. அமைச்சரவை பாகிஸ்தான் அரசுக்கு நிதியுதவியாக 550 மில்லியன் ரூபாய் தர முடிவு செய்ததை வரவேற்றார் காந்தி. எனினும் பொது அமைதிக்காக உண்ணாவிரதத்தை கைவிடவில்லை. காந்தியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். மத்திய அமைதிக்குழு உருவாக்கப்பட்டது. மக்களிடையே அமைதி ஏற்படுத்தப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. காந்தி உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டார். ஜனவரி 20, 1948ஆம் ஆண்டு பிரார்த்தனை கூட்டத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. காந்தி ஆபத்தின்றி தப்பித்தார். டெல்லியின் மெஹராவலியில் நடந்த இஸ்லாமியர்களின் திருவிழாவில் பங்கேற்றார் காந்தி. இஸ்லாமியர்களின் திருவிழாவில் பங்கேற்றதால் கோபமுற்ற இந்து அகதிகள் காந்தியை இமயமலை சென்று ஓய்வு எடுக்க மூலமாக கூறினர். ஜனவரி 30, 1948ஆம் ஆண்டு மாலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு சென்று கொண்டிருந்த காந்தி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. Nathuram Godse கையிலிருந்த துப்பாக்கியில் வெடித்த 3 தோட்டங்கள் காந்தி உடலில் பாய்ந்தன. ஹே ராம் என்ற